இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் cloud one to one மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல செஞ்ச வேலை நில அபகரிப்பு வழக்கு. திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் யார் யாரெல்லாம் நில அபகரிப்பு பண்ணாங்களோ அந்த புகாரெல்லாம் கொண்டு கொடுக்குன்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து வெளிப்படை அறிவிச்சாங்க. தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்தது. அதுல சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பல திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், வட்டம், மாவட்டம், ஒன்றியம், நகரம்னு பாரபட்சம் இல்லாம அம்மையார் ஜெயலலிதா நடவடிக்கை எடுத்தாங்க. அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம், திமுகவினர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டது, குண்டர் சட்டங்கள் போடப்பட்டது. அமைச்சர் கே என் நேரு தொடங்கி பூண்டி கலைவாணன் வரை யாருமே அந்த வலையில சிக்காமல் எல்லாரும் சிக்கினாங்க, செதஞ்சாங்க. அப்படி திமுக ஆட்சி முடிஞ்சு அதிமுக ஆட்சி வருகிற பொழுது திமுகவினர் செய்த தவறுகள் வெளியே வரும். அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக ஆட்சி வரும்போது அதிமுக செஞ்ச தவறுகள்லாம் வெளியே வரும் அப்படின்னு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார். அதிமுக அமைச்சருடைய ஊழல் பட்டியலை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் சொன்னாரு. அதிமுக ஆட்சி இருந்த நில அபகரிப்பு வழக்குகளை விசாரித்து நடவடிக்கை எடுப்போம் சொன்னாரு. ஆனா எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. திமுக ஆட்சி வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சி வந்தாலும் சரி, நான் நில அபகரிப்பு பண்ணுவேன், அதிகாரிகளுடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவேன், ஆட்சியாளருடைய கண்ணில் மண்ணள்ளி போடுவேன், என்னை யாராலும் பிடிக்க முடியாதுன்னு சொல்லி அரசாங்கத்துக்கும் அதிகாரிகளுக்கும் சவால் விடுறாரு கோவை சிங்காநல்லூருடைய சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன். இந்த கே ஆர் ஜெயராமன் மீது பல்வேறு நில அபகரிப்பு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது, புகார்கள் இருக்கிறது. சமீபத்தில் ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு இந்த கே ஆர் ஜெயராமன்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ரெண்டாயிரம் காலகட்டத்திலேயே அதிமுகவில் உறுப்பினராக இணைந்த இந்த கே ஆர் ஜெயராமன் ஆரம்பத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார். ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்துக்கு பிறகு கோயம்புத்தூர் நகர எம்ஜிஆர் இளைஞருடைய செயலாளராக வர்றாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவருக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சிங்காநல்லூர் தொகுதிக்கு கடுமையான போட்டி இருக்கு. ஆனா இவர் வேலுமணிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனாலையும் பெரிய லெவலில் பேசவோ இல்லை எழுதவோ அதெல்லாம் தெரியாது, பணம் செலவு பண்ணார், தொகுதிக்கு செலவு பண்ணுவார். அப்படிங்கிறதுனால இவருக்கு சீட்டு கொடுக்கப்படுது. சீட்டு கொடுக்க நல்லா செலவும் பண்றாரு, ஜெயிக்கவும் செய்யறாரு. பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவை தோல்வியடை செய்து வெற்றி பெறாரு. வெற்றி பெற்ற பிறகுதான் இவருடைய ஆட்டம் உச்சக்கட்டத்துக்கு போகுது. ஆளு ஆட்சி திமுக ஆட்சி, இவர் அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர், இவர் எப்படி ஆட முடியும் அப்படின்னு பார்த்தா இவருக்கு லிங்க் இல்லாத இடமே கிடையாது. லேடன் பேசுறியா, பின் லேடன் அப்படிங்கிற மாதிரி எல்லா லெவல்லையும் லிங்க் வச்சிருக்காரு. பாஜகவை சேர்ந்த பாலாஜி உத்தம ராமசாமி, அதாவது சொல்லுவாங்க நாட்டில் நல்ல கருகருன்னு இருப்பான், வெள்ளச்சாமின்னு பேர் வச்சுக்குவான், மூஞ்சி முழுக்க அம்மந்தலுமா இருக்கும், அழகேசன் பேர் வச்சிருப்பான். அதே மாதிரி தான் உத்தம ராமசாமி இருக்கு பேர். இவன் பண்ண அயோக்கியத்தனங்கள்லாம் நம்ம அடுத்து சொல்ல போறோம். உத்தம ராமசாமி, இந்த பாலாஜி உத்தம ராமசாமி பாஜகவுடைய மாவட்ட தலைவர் இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த பாலாஜி உத்தம ராமசாமி பாஜக இருந்து வெளிவராரு. அவர் வெளிவரதுக்கும் இந்த சம்பவத்துக்கும் மிக முக்கியமான தொடர்பு இருக்கு. இப்போ நம்ம கே ஆர் ஜெயராமன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல கொடிசியா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, Kovai district small industries association, அதுதான் அந்த கொடிசியா, கோவை மாவட்ட சிறு குறு தொழில் தொழிலாளருடைய சங்கம் அது. அந்த கொடிசியா அரங்கம் இருக்கும், கொடிசியா திடல் இருக்கும், நிறைய கொடிசியாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏரியா. அந்த கொடிசியா பக்கத்துல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது. இந்த நிலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஆறுமுகம் ஆசாரி என்பவருக்கு ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட் ஒரு நிலம் அவர்கிட்ட இருக்கு. இந்த ஆறுமுகம் ஆசாரி அவனுக்கு உடல்நிலை சரியாம போனதுனால தங்கவேலு என்பவருக்கு தங்கவேலு என்பவற்றை ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணம் வாங்குறாரு. பணம் வாங்கும்போது அந்த காலகட்டத்தில் சும்மா ஒரு பத்து ரூபா ஸ்டாம்பை ஒட்டி ஒரு கையெழுத்து வாங்குவாங்க. அப்போ பத்திரங்கத்தெல்லாம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, பத்திரங்கத்தெல்லாம் போட மாட்டாங்க. இந்த பணம் வாங்குறதுக்கு இப்போ தான் பத்திரம் வாங்கிக்கிட்டு அந்த பத்திரத்தை ரிஜிஸ்டர்லாம் பண்ணுறாங்க. ஆனால் முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு வெத்து பேப்பரை கையெழுத்து வாங்குவாங்க, இல்லை ஒரு ஸ்டாம்ப் ஒட்டி கையெழுத்து வாங்க. அப்படி இந்த ஆறுமுகம் ஆசாரி என்ன பண்ணுறாரு, தங்கவேலுக்கிட்ட ஒரு சின்ன பேப்பரில் கையெழுத்து கொடுக்குறாரு. ஆனால் இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தது பணத்துக்காக, ஆனால் தங்கவேலு கையெழுத்து வாங்கினது இடத்துக்காக. ஆறுமுகம் ஆசாரி படிக்க தெரியாதவர், கைரேகை மட்டுமே போடக்கூடிய கை நாட்டுவர். இந்த தங்கவேலு என்ன பண்ணியிருக்காரு, இந்த தங்கவேலு அவர் கூட வந்து துரைசாமி, அப்புறம் ஆறுமுகம் என்கிற நடராஜன், இந்த மூணு பேரும் சேர்ந்து இந்த பேப்பரை வச்சுக்கிட்டு அவங்க அன்னைக்கு என்ன பண்றாங்க, பவர் எடுத்துக்கிறாங்க, பவர் ஆஃப் பட்டன் எடுத்துக்கிறாங்க. அந்த பவரை வச்சு பத்திரம் போடுறாங்க. இது ஆறுமுகம் ஆசாரியுடைய ஃபேமிலிக்கு தெரியாது. ஆறுமுகம் ஆசாரி இறந்து போறாரு. அவங்க மனைவி பங்கஜம், ரெண்டு மகள்கள். இந்த குடும்பத்தில் என்ன பண்றாங்கன்னா, இந்த இடம் இருக்கிறத ஒரிஜினல் டாக்குமெண்ட், தாய் பத்திரம் இருக்கு, மூலப்பத்திரம் இருக்கு, பட்டா இருக்கு, எல்லாம் பக்காவா இருக்கு. அப்போ அதை வச்சுக்கிட்டு போய் இந்த இடத்த வந்து எடுக்க போறாங்க. இடத்த எடுக்க போனா அந்த இடத்த இந்த தங்கவேலு, அப்புறம் வந்து துரைசாமி, ஆறுமுகம் என்கிற அந்த நடராஜன், இந்த மூணு பேரும் சேர்ந்து இந்த நிலத்தை காளியப்பா அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை பேர்ல இந்த இடத்த அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. எங்க அப்பா இடத்த எப்படிங்க நீங்க எழுதி கொடுக்க முடியும் அப்படின்னு உங்க இடத்த போய் எடுக்கலாம், இடத்த போய் வந்து அளந்து இடத்த நம்ம தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் போனா அங்க கே ஆர் ஜெயராமன் என்று வர்றாரு. இந்த நிலத்தை நீங்க எடுத்தீங்கன்னா இங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லி கே ஆர் ஜெயராமனுடைய ஆட்கள் மிரட்டுறாங்க. இடத்த விற்க முடியல, இடத்த எடுக்க அணுகவே முடியல. இந்த இடம் தான் டாக்குமெண்ட் போட்டாங்களே, போலி பத்திரம் போட்டாங்களே, போலி பத்திரம் போட்டு தங்கவேலு பேருக்கு மாறி அதுக்கப்புறம் வந்து துரைசாமி, நடராஜன், அப்புறம் காளியப்பா அறக்கட்டளை எல்லாம் சேர்ந்து வந்து இதுக்கு பின்னாடி என்னன்னு பார்த்தா கே ஆர் ஜெயராமனுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அது ஸ்ரீவாரி குரூப்ஸ் என்று அழைக்கப்படுகிற கோயம்புத்தூர்ல புகழ்பெற்ற ரியல் எஸ்டேட் நிறுவனம். அந்த நிறுவனமும் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு தெரிய வருது. அப்புறம் இடத்தை இவங்களால விற்க முடியல. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல மாநகர ஆணையர்கிட்ட, மாவட்ட ஆட்சியர்கிட்ட தொடர்ச்சியா புகார் கொடுக்குறாங்க. எந்த புகாருக்கும் இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லை. தேடி பிடிச்சு போனா இந்த கே ஆர் ஜெயராமன் எல்லா அதிகாரிகளையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. இவரு அந்த பாஜக இருக்கக்கூடிய பாலாஜி உத்தம ராமசாமி, இவருடைய மச்சனை மணிகண்டன், இந்த மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த க ஆறுமுகம் ஆசாரியுடைய லேண்டு மட்டும் கிடையாது, ரொம்ப இன்னைக்கு இந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு. இந்த இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவுன்னு தேடி பார்த்தா ஒரு ஏக்கர் கிரவுண்ட் வேல்யூ, அதாவது அரசு மதிப்புல எட்டு கோடி ரூபாய், மார்க்கெட் வேல்யூ இருபது கோடி ரூபாய். அப்படின்னா ஆறு ஏக்கர் இருபது கோடி ரூபாய்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு மேல மதிப்புள்ள ஒரு இடத்தை சர்வசாதாரணமா ஒரு போலி பத்திரத்தை போட்டு ஆட்டையை போட்டுக்கிறது இந்த கே ஆர் ஜெயராமன் கும்பல். வெறும் ஆறு ஏக்கர் நாற்பது சென்டை மட்டும் தான் ஆட்டையை போட்டுச்சா, ஆறரை ஏக்கர் மட்டும் தான் நாட்டையை போட்டுச்சானா இல்லை. அரசு நிலம், இதே கொடிசியா பக்கத்துல அரசு நிலம் ஒரு நாற்பது ஏக்கர், கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நிலத்தை இந்த கே ஆர் ஜெயராமன், பாலாஜி உத்தம ராமசாமி, மச்சன மணிகண்டன், ஸ்ரீவாரி குரூப் என்று அழைக்கப்படுகிற ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம், அப்புறம் கிரீன்ஃபீல்டு, அப்புறம் கிரீன் வேல்யூ ஷெல்டர்ஸ் என்று அழைக்கப்படுகிற இந்த நிறுவனங்கள்லாம் இணைந்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நிலத்தை ஆட்டையை போட்டிருக்காங்க என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கோவை மாவட்ட ஆட்சியர் கண்டுபிடிக்கிறார். கோவை மாவட்ட ஆட்சியர் கண்டுபிடிச்சு இங்க வந்து கோட்டாட்சியர்களை, கிராம நிர்வாக அதிகாரிகளை, அரசு அதிகாரிகளை இவங்க வந்து ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதுக்கான பட்டா வாங்க. அரசு கவர்மெண்ட் இல்லைங்க, கவர்மெண்ட் உபரி நிலம் என்று அறிவிக்கப்பட்ட இந்த நில உச்சரிப்பு சட்டத்துக்கு பிறகு உபரி நிலம் என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நிலத்தை, அரசு நிலத்தை போலியான டாக்குமெண்ட்ஸை வச்சு கையெழுத்தை போட்டு வாங்கி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த லேண்டை வந்து ஸ்ரீவாரி குரூப்கிட்ட கொடுத்து ப்ரொமோட் பண்ணி வித்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல என்ன பெரிய கொடுமை அப்படின்னா, இந்த இடத்துக்குள்ள இந்த கே ஆர் ஜெயராமனும் இந்த பாலாஜி உத்தம ராமசாமியும் வீடு கட்டி இருந்திருக்கானுங்க. நேரா வழக்கு எங்க போகுது? சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நேர்மையான நீதிபதிகள் தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, அதுல எஸ் எம் சுப்பிரமணியன் ஒரு நீதிபதி, ரொம்ப நேர்மையான நீதிபதி. அவர் இந்த வழக்கு எடுக்கிறாரு. அவர் சட்டமன்ற உறுப்பினர், பாஜகவுடைய ஆள்லாம் பார்க்கல. ஒன்று ஒரு இவங்க எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் அன்னைக்கு டங்குவார் பிங்கிற அளவுக்கு சண்டை போட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில். நீயா நானா பாத்திரலாண்டா, ஒரு கை பாத்திரலாண்டா, நான் பா பாஜக சேர மாட்டேன்னு பாஜ அதிமுக சொல்ல, நீ இருந்தா அந்த இடம் விளங்காது, உன் மூஞ்சில மூஞ்சா குடிக்க தண்ணி கிடைக்காதுன்னு சொல்லி அண்ணாமலை தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாப்ல. இந்த காலகட்டத்தில் இந்த அண்ணாமலையும் எடப்பாடிக்கும் சண்டை, இந்த பக்கம் கே ஆர் ஜெயராமனும் நம்ம பாலாஜி உத்தம ராமசாமியும் நீ இல்லாம நாலு என்ன, நாலு இல்லாம நீ இல்லைங்கிற மாதிரி கூடி குழாவி கொள்ளையடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ எஸ் எம் சுப்பிரமணியம் உடனடியாக உத்தரவாரு, இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களை கைது செய்யுங்கன்றார். உடனடியாக யாருக்கு சம்மன் அனுப்பப்படுது? கே ஆர் ஜெயராமனுக்கு சம்மன் அனுப்பப்படுது. இவருக்கு பாலாஜி உத்தம ராமசாமிக்கு சம்மன் கொண்டு போய் காவல்துறை போகுது. அவர் எங்க இருக்காருன்னா அண்ணாமலையுடைய அந்த நடைபயணம் போனாங்க தமிழ்நாடு முழுக்க, என் மண் என் மக்கள்னு. எதுக்கு போனாங்கன்னு இது வரைக்கும் எவனுக்குமே தெரியாது. என் மண் என் மக்கள்னு போனாங்க. அந்த பயணத்தை ஒருங்கிணைச்சது வந்து இந்த பாலாஜி உத்தம ராமசாமி தான். அப்போ ஒரு பாஜக இருக்காரு, அவர் மாவட்ட தலைவர். அப்போ அங்க போலீஸ் வருதுன்னு சொன்னோடனே அந்த கூட்டத்திலே கூட்டத்தில் பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகிறாண்டாங்கிற மாதிரி எஸ்கேப் ஆகி போனாப்புல பாலாஜி உத்தம ராமசாமி. அதுக்கப்புறம் எங்க என்ன போன என்ன ஆனாரு எங்க போனாரு இது வரைக்கும் தெரியல. அதாவது அந்த காலகட்டத்தில் அப்ஸ்காண்ட் ஆகி போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த வழக்கை என்னென்ன பண்ணணுமோ செட்டிங்ஸை பண்ணி அந்த வழக்கை முடிச்சாங்க. இப்படி அரசு நிலத்தை ஆட்டையை போட்டதை குற்றச்சாட்டும் இவர்கள் மீது இருக்கிறது. அரசு நிலம் மட்டும்தானா, ஆறுமுகம் ஆசாரியுடைய லேண்டு மட்டும்தானா அப்படின்னா இல்லை. காளியப்ப கோனார், காளி கோனார்னு ஒருத்தர், இதே கொடிசியா பக்கத்தில், அவங்க ஏரியாவே கொடிசியா பக்கத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிலத்தையும் ஆட்டையை போட்டுங்கிறது அவருடைய நோக்கம். அப்போ காளி கோனாருடைய லேண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காளி கோனார் இறந்து போன பிறகு அவருடைய கைரேகையை பார்த்துருக்காங்க. யார் யாரெல்லாம் இங்கே வந்து லேண்ட் வச்சிருக்கா, யாரெல்லாம் இப்போ உயிரோடு இல்லை அப்படின்னு கணக்கு பண்ணுறது. காளிகானோருடைய உறவினர்கள் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இறந்து போனவர்களையே வந்து இவங்க வந்து உயிர்ப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை உயிர்ப்பிச்சு கொண்டு வராங்க, ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து எம்ஜிஆரை உயிர்ப்பிக்கிறாங்க, ஏஐ தொழில்நுட்பத்தை கலைஞர் கருணாநிதியை உயிர்ப்பிக்கிறாங்களே, அதே மாதிரி இந்த ஜெயராம ஏஐங்கிற டெக்னாலஜி வர்றதுக்கு முன்னாடியே காளிக்கோணரை உயிர்ப்பிச்சிருக்காப்புல. உயிர்ப்பிச்சு கொண்டு வந்து காளிக்கோணரை உயிரோடு இருக்கிற மாதிரியே ஒரு ஆளை செட் பண்ணி கொண்டு போய் கட்டவரில் வச்சு பதிவு வச்சு எல்லா செட்டிங்கும் பண்ணி பத்திரத்தை போட்டு அந்த லேண்டு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள லேண்டை இந்த கேஆர் ஜெயராம, ஸ்ரீவாரி குரூப்பு, அப்புறம் வந்து இந்த கிரீன்ஃபீல்டு, அப்புறம் பாலாஜி உத்தம ராமசாமி, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆட்டையை போடுறாங்க. அந்த குடும்பம் பதையடிச்சுட்டு ஒரு நார்மல் ஃபேமிலி, தாத்தா இறந்து போயிட்டாங்க. அந்த ஃபேமிலியுடைய ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பது உறவினர்கள் இருக்காங்க, அவங்களுடைய வாரிசுகள் இருக்காங்க. அந்த வாரிசுகள் போயிட்டு கோவை மாவட்ட ஆட்சியர்கிட்ட உண்ணாவிரதம் இருந்து பெட்ரோலை ஊற்றி தீக்குளிக்கிற போராட்டத்தில் ஈடுபட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம். இது வரைக்கும் பத்து புகார் இந்த கே ஆர் ஜெயராமனுக்கு இந்த காளிக்காவனுடைய இடத்தை ஆட்டையை போட்டிருக்காருங்கிற புகாரில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நடவடிக்கை இல்லை.
நாங்கள் காளிக்கோனாரோட வாரிசுங்க. நாங்களும் சட்டத்தை மதித்து இவ்வளோ நாள் நல்ல முறையில் தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு எங்கள் பக்கம் யாருமே செவி சாய்க்கல. நாங்கள் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் பாலாஜி உத்தம ராமசாமி பிஜேபியில் இருக்கார். அதுக்கப்புறம் ஏடிஎம்கே singanallur mla Jayaram, Manikandan, அவங்க மச்சன மணிகண்டன், ஸ்ரீவாரி, இவங்க தான் எங்களுக்கு காரணம். எங்களோட சொத்துக்களை எல்லாம் அபகரித்து நாங்களும் இத்தனை தூரம் பாடுபட்டுட்டு இருக்கோம். அவங்க திரும்ப திரும்ப நிலத்தை மோசடி பண்ணி பண்ணி நிலத்தை அபகரிச்சு அபகரிச்சு இந்த மாதிரி வித்துட்டே தான் இருக்கிறாங்க. இதுக்கு எப்போ எங்களுக்கு நீதி வேணும்.
அதிமுகவுடைய சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமனை பத்தி சிம்பிளா சொல்லணும்னா, இவர் கோயம்புத்தூருடைய பாசியம் அபினேஷ்.
ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க பாசியம் அபினேஷ் என்ன பண்றாரு, பெரும் முதலாளிகள்கிட்ட, அதாவது குறிப்பா அந்த முதல முதலமைச்சர்கள்ட்ட, அமைச்சர்மார்கள்ட்ட அந்த பணத்தை வாங்கி, ஆனால் நான் உங்க காசை போட்டீங்கன்னா பல மடங்கு லாபமாக தர்றேன், நீங்கள் தேவைப்படும் போது நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பினாமியா பணத்தை வாங்குறது. பணம் முழுக்க எப்படி வரும்? கருப்பு பணம் தான், லிக்விட் கேஷ் தான். என்ன என்ன செக்காக கொடுக்க போறாங்க, டிடி கொடுக்க போறாங்களா, பேங்க்ல ட்ராட் பண்ண போறாங்களா, ஜிபே பண்ண போறாங்களா, எல்லாமே வந்து லிக்விட் கேஷ். ஐநூறு கோடி ஆயிரம் கோடி. ஒரு கட்டத்தில் திருப்பி அவங்க கேட்கும்போது நஷ்டமாயிருச்சு, அமெரிக்காவில் இருக்கேன், துபாயில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரூட்டை கொடுத்து அந்த பணத்தை மொத்தமாக ஆட்டை போடுது. இது வரைக்கும் பாசியம் அபினிஸ்ட போன பணம் யானை வாயில போன கவலை மாதிரின்னு சொல்றாங்க. அப்படி இந்த கே ஆர் ஜெயராம கோயம்புத்தூருக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள், வளர்ந்து வருகிற நிறுவனங்கள், அவரை வளர்ந்து வரக்கூடிய முக்கியமான ஆட்கள், தொழிலதிபர்கள், இவங்களுடைய பணத்தை வாங்குறது, வாங்கி சேஃப்டாக நான் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியாக இருக்கும், எப்போ கேட்டாலும் நம்ம தந்துடலாம் அப்படின்னு சொல்லி வாங்குறது, லிக்யூடாக வாங்குறது. வாங்கிட்டு ஒரு லேண்டை வாங்கி நான் உங்களுக்கு லேண்டை தரேன்னு சொல்றது, சொல்லிட்டு இவங்க இந்த ஸ்ரீவாரி ப்ரொமோட்டர்ஸு, அப்புறம் வந்து இந்த கிரீன் வேல்யூ ஷெல்டர்ஸு, இந்த நிறுவனங்களுக்கு வித்துறது. அந்த நிறுவனத்தை இது என்னுடைய லேண்டு, எனக்கு சொந்தக்காரன் லேண்டு அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தை கொடுக்குது. இப்போ அந்த green value shelters, Srivari promoters, Srivari group, இந்த நிறுவனத்திலையும் இந்த கே ஆர் ஜெயராமோட பங்கு இருக்கு. அதாவது ஃபண்டும் இருக்கு, இவரோட லேண்டும் இருக்கு. லேண்டையும் கொடுக்குறாரு, ஃபண்டையும் கொடுக்குறாரு. இது எல்லாமே திமுகவுக்கு தெரியாதா? திமுகவுடைய அமைச்சர்கள் சும்மா இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா, திமுக அமைச்சருக்கு கொங்கு மண்டலத்தினுடைய செல்ல பிள்ளையாக, தியாகியாக ஐயாவுடைய ஸ்டாலினுடைய மனசை இடம் பிடித்திருக்கிற அவருக்கு இவர் ரொம்ப நெருக்கமா. அது என்ன நெருக்கம்? ஒரே சாமி கூட கும்பிடலாம் அவங்களாம். ஸோ அந்த நெருக்கத்துல ரத்த பாசத்துல கூட விட்டு கொடுத்துருக்கலாம். அப்படி அவருக்கும் இவர் நிறைய நிலங்களை வாங்கி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ அவருக்கும் வாங்கி கொடுக்குறாப்புல, நிலத்துடைய மதிப்பை கூட்டி கொடுக்குறாப்புல. அப்படி கூட்டி கொடுப்பதனால, நிலத்தோட மதிப்பை கூட்டி கொடுக்கறதுனால இவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற புகார்கள் இருக்குது. காளிக்கோனாறு, ஆறுமுகம் ஆசாரி, அரசு நிலம் என்று கொடிசியா சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு நிலங்களை அபகரித்து ரியல் சதுரங்க வேட்டை மன்னனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இவரை திமுக தவறு செய்த பொழுது அதிமுக கைது செய்தது போல அதிமுக காரன் ஒருத்தன் தவறு செய்தா நாங்க தட்டி கேட்போம், எங்க ஆட்சியில திமுக காரங்களே செய்தாலும் செஞ்சாலும் கண்டிப்பாக சொல்ற தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காரு அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. தமிழ்நாட்டில் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் வீட்டுக்கு ஐடி ரைடு, இடி ரைடுலாம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுக்கு ஐடி ரைடு, அதுவும் திமுக ஆட்சியில வந்தது யார் வீட்டுக்கு அப்படின்னா இந்த கே ஆர் ஜெயராமன் வீட்டுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், வேலுமணி அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரெய்டு நடத்தும் பொழுது கே ஆர் ஜெயராமனுடைய வீடு மற்றும் பண்ணை வீடுகளை ரெய்டு அப்படிங்கிற செய்தி வந்தது. நிறைய முக்கியமான டாக்குமெண்ட்ஸை எடுத்துட்டு போனா டாக்குமெண்ட்ஸை எடுத்துட்டு போனதாகவும் செய்தி வந்தது. அதுக்கு பிறகு டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கப்பட்டதுனால அது மூடி மறைக்கப்பட்டதாகவும், சரி அது வந்து அப்படியே நிலுவையில் இருப்பதாகவும் செய்தி வந்திருக்கு. அப்போ வருமான வரித்துறை ரெய்டு வர்ற அளவுக்கு கே ஆர் ஜெயராமன் என்ன பண்ணாரு, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வி இப்போதைக்கு வரைக்கும் இருக்கிறது. வேலுமணி வீட்டுக்கு வர ரெய்டு இங்க வருதுன்னா வேலுமணிக்கும் இவருக்குமான தொடர்பு என்ன, ஒருவேளை வேலுமணியின் பினாமியாகவே இவர் செயல்படுறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இத்தனை நில அபகரிப்பு புகார்கள் வழக்கில் இருந்தும் கைதாவாரா கே ஆர் ஜெயராமன்கிற பல்வேறு ஊடகங்கள் பேசியும் கூட இதுவரைக்கும் இவரை காவல்துறை விசாரணைக்கென்று அழைத்து வைத்து விசாரிப்பதாக எந்த தகவலும் இல்லை. அப்படி என்ன கே ஆர் ஜெயராமன் இந்த ஆட்சிக்கு கொடுக்கிறாரு?
அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு தொடர்புடைய இடங்களில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை சோதனை நடத்தி வரும் நிலையில் கோவை சிங்காநல்லூர் எம்எல்ஏ ஜெயராமனின் வீடு மற்றும் பண்ணை வீட்டில் நடைபெற்ற சோதனை நிறைவு பெற்றுள்ளது. சுரேஷ்குமார், தற்போது எம்எல்ஏ ஜெயராமனின் வீட்டில் சோதனை நிறைவு பெற்றிருக்கிறது. இதுவரை கைப்பற்றிய பொருட்கள் என்னென்ன, அது குறித்த விவரங்கள் இருந்தா சொல்லுங்க.
இந்த கே ஆர் ஜெயராமனால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய நிலம் பறி போயிருக்கிறது, எங்களுடைய முன்னோருடைய மூதாதைகளுடைய எங்களுடைய தாத்தாக்களுடைய இடம் பறி போயிருக்கிறது. ரெண்டு பேர் தான் நம்மகிட்ட தகவல் அனுப்பிச்சிருந்தாங்க. இவர்கள் விட்ட கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த கோவை சிங்காநல்லூர் பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் இதை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு விரும்பினா சாட்டையினுடைய இந்த எண்கள் இருக்கிறது. உங்களுடைய தகவலை ஆதாரப்பூர்வமாக உண்மையிலே நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தா, இந்த கே ஆர் ஜெயராமன் உங்களை ஏமாற்றியிருந்தா உங்களை ஆதாரம் அனுப்புங்கள். நிச்சயமாக அதை அடுத்தடுத்த காணொலியில் வெளிக்கொண்டு வருவோம். இந்த கே ஆர் ஜெயராமன் என்கிற அதிமுக சட்டமன்ற உறுப்பினருடைய போலி முகத்திரைய கிழிச்சி எறிவோம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.